ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மணத்தக்காளி கீரையில் உள்ள காயெல்லாம் ஆஞ்சிக்கலாங்க. நம்ம இன்றைக்கி இதை வச்சு தாங்க குழம்பு வைக்க போகிறோம். ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த காய் அதில் போட்டுக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த காயை நம்ம எண்ணெயிலே நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் குழம்பு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய் நல்லா வெந்து லைட்டாக வெடிக்கிற மாதிரி தோல் உரிகிற மாதிரி ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாங்க. வெளியே எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாயில் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு 4-5 பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க. ஒரு 6-7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாங்க. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி கரைசல் அதில் சேர்த்துக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு கொதிச்சிட்ருக்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி வணக்கி வச்சுருக்கிற மணத்தக்காளி காயை போட்டுக்கலாங்க. இந்த மணத்தக்காளி கீரையோட காயை நம்ம சாப்பிடும்போது வயிற்றுல சின்ன சின்ன புழு பூச்செல்லாம் இருக்கும் பார்த்திங்கன்னா, குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு அதெல்லாமே சேர்த்து போயிருங்க. இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கும் போது லைட்டாக கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மணத்தக்காளி காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.